ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் sivi family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம் ம் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி கொண்டையை போட்டு இப்படி மண்டையை காமிச்சின்னா எப்படி இருக்குது?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நேற்று வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டதுக்கப்புறம்
நல்லாவா இருக்குது?
ஸ்டைலா இல்லையா?
நல்லா வந்து குங்ஃபு சண்டை அந்த
இல்லை, காலையில் போயிட்டு இப்போ தான் வரோம். வீட்டுக்குள்ளே இப்போ தான் நுழையிறோம். அதனால வீடியோ போடவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து வீடை காலி சீக்கிரம் பண்ண சொல்லிட்டாங்களா?
காலி பண்ண சொல்லிட்டாங்க இன்றைக்கி.
இன்னைக்கு சொல்ல காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதனால வந்து வீடுக்கு வந்து லீஸ் தேடிக்கிட்டு இருக்கோம். வீடுக்கு வந்து லீஸ் தேடி கரெக்டாக தான் சொல்கிறோம்.
அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு என்னது, ஒருத்தனுக்கு சுக்கரத்தில் இந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒருத்தனுக்கு தண்ணி மேலே நடப்பான், இது மேலே நடப்பான், அவனுக்கு எல்லாமே வரும்னு சொல்கிற மாதிரி பிக் பாஸ் வரும்போது ஒரு ப்ரெஷர், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு.
நீ பாசிட்டிவாக சொல்லிட்டு போகிற.
இது முடிஞ்ச உடனே இன்னொரு pressure. Sivakallan is equal to pressure.
ஆக்சுவலாக நீ அப்படி சொல்லக்கூடாது. இது சொல்லுவாங்கள்ல, உப்பு விற்க போகும்போது மழை பெஞ்சிச்சு, பஞ்சு, அதை தான் கேட்குறேன், பாசிட்டிவாக சொல்கிறேன்.
நான் இதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறேன். நல்ல விஷயந்தான் நான் நடக்குது. அடுத்த வீடுக்கு மாற தானே போகிறோம்.
அதனால காலையில தேட போனோம் வீடை, இது வரைக்கும் கிடைக்கல.
கையில் வந்தோம், காலையில் தேட போனோம், கையில் வந்தோம்.
காலு கை
இதெல்லாம் வந்து நோட் பண்ணுங்க, பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தைகள்.
எங்க என்ன இல்லையா பொறிக்க தண்ணியில போய்.
எண்ணெய் இல்லையா? தண்ணி இல்லை. ஓ, எண்ணெயில் பொறி. ஓ
அதனால வந்து என்ன எதுக்கு இது சொல்ல வந்தோம்?
சொன்ன,
அதனாலதான் இந்த ஹேர் ஸ்டைலு கொண்ட போய் எங்க முடியெல்லாம் போட்டு கசகசன்னு ஆயிரும்.
ஏன்னா கொண்டை போட்டு போனால் தான் வீடு தருவாங்கன்றதுனால அது போட்டிருக்கான்.
அப்படி அப்படி இல்லை, அது கசகசன்னு இருக்கும்ல, அதனால இந்த மாதிரி போட்டு போயிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஏன் சீரகமாக இருக்காதா?
அப்பா சரி கேளுங்க.
கசகசாவாக இருக்காதுல்ல? கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
ஐயோ என்ன பேச வந்தன்றதே மறந்துட்டேன்.
இல்லை இல்லை, எதுக்காக வந்து இந்த கொண்டையை போட்டேன்?
அது சொல்லிட்டல, அதனாலதான் it's comfortable.
அப்போ அதை தான் அடுத்தது.
கொண்டன்றது it's comfortable. இது வந்து நேஷ்னல் ஜடையா மாத்த போறாங்க.
அது என்னடி இது மண்டை மேலே இருக்க
ஏ அப்புறம் இது கொண்டை அவுந்துரும்.
இல்லை கொண்டு அவன் மூஞ்ச பத்தியா? சார் சூப்பராக இருக்குது இந்த கொண்டை. ரைட்,
ஓகே. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க.
சரி. இந்த ஆண்டனா எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது? இந்த ஆண்டனா வச்சு என்ன பண்ணுவீங்க?
அந்த ஆண்டனா எடுத்துட்டு கொண்டை கவுந்துரும்.
ஓ
அந்த கொண்டை இன்னைக்கு நீ ஏத்தி நிக்கிறதே அந்த ஆண்டனா தான். ஸோ மறந்துடுறேன் நானு.
மாமா சொல்லு மாமா.
இன்னொரு வீடு பார்த்தோம், சூப்பர் வீடு. இங்கேருந்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம ஏர்போர்ட்டுக்குலாம் நம்ம சப்போஸ் நாங்கள் பிளெயின்லலாம் போனா இல்லை
வா, ஏர்போர்ட்டில் டிக்கெட் எடுக்க வேணாம். இந்த வீட்டிலேருந்து தாவி குதிச்சோன்னா அந்த பக்கம் ஏர்போர்ட்டு. அப்படியே வர வந்து ஏரோப்ளேனில் ஏறி உக்காந்தோன்னா அவங்களே கூப்பிட்டு போய் அந்த பக்கம் விட்டுருவாங்க.
நாங்கள் சப்போஸ் ஏரோப்ளேனில் போக வேண்டியது வந்துச்சுன்னு வச்சுங்களேன்,
வந்துச்சு வச்சுக்கோங்க, கழுத்தா மட்டும் அடிச்சு வெளியே அனுப்புவாங்க. ஏய்
அந்த பக்கம்லாம் போக தேவையில்ல, இங்கேருந்து குதிச்சிடலான்ற அப்படி பக்கத்துல இருக்கு.
குதிச்ச உடனே அவங்க கூப்பிட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்குங்களேன், அவ்வளோ அருகாமையில்,
அவ்வளோ பக்கத்துல இருக்கு. இந்த லாஸ்ட்ல அது பிளெயின் இறங்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து லாஸ்ட் அந்த மீனம்பாக்கம் ரோடு வருது பார்த்தீங்களா, அந்த ரோடு வரைக்கும் தெரியுது நமக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்கு.
அவ்வளோ சுத்தமாக இருக்கு. ஐயோ இல்லை இல்லை, சூப்பராக இருக்கு. ரைட் ரைட். சரி சரி சரி.
இப்படிதான் ஒருத்தவங்களை அப்படியே கலாய்ச்சிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே திரும்பிடும் நமக்கே.
ஆ ஆ
அது சூப்பரா இருந்துச்சு. ஆனா என்ன ஒண்ணு, வீடு கொஞ்சம் சின்னதா இருக்கு.
மாட்டாமே போயிடுவேன். சின்ன வீடா?
ஆமா, பெருசு இல்லையா?
இல்லை, நீ சொன்ன வேறு வேறு வீடு. ரைட்.
அந்த சின்ன வீடு இல்லை, ரொம்ப கொஞ்சம். அதாவது நம்ம அந்த ஒரு ரூம்ல கட்டில் போட்டோம்னு வச்சுக்கலாம், வேற எதுவுமே அதில் போட முடியாது. இன்னொரு ரூம்ல இன்னொரு கட்டில் இருக்கு, அதை போட்டோம்னா அதையும் போட முடியாது.
போட முடியாது.
மீதி திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் மாடியில தான் வச்சுக்கணும்.
இரு இரு, ஒரு ரூமில் அந்த கட்டில் போட்டால் அதையும் போட முடியாது, இன்னொரு ரூமில் இன்னொரு கட்டில் போட்டால் அதையும் போட முடியாது.
அதை தவிர வேற அடுத்தது எப்ப பேச பார்த்துட்டே இருக்கிறது.
அப்போ எதை தான் போடுறது? இல்லை, அதை போடலாம், ஆனால் போட முடியாது மக்களே. இதையும் இந்த ரூமில் போடலாம், ஆனால் போட முடியாது.
நான் என்னோட கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு வீடு கிடைச்சது. அதுல பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குன்றாங்க, ஆனா இல்லைன்றாங்க.
இருக்குது, ஆனால் இல்லைன்றம.
இருக்குன்னு இல்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஆக்சுவலாக ஆல்ரெடி ஒருத்தர் வேறு வந்து அங்கே ஆட்டோ விட்றாராம். ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆட்டோ விட்றாரா, நம்ம போய் காரை விட்டோன்னா இந்த பார்க்கிங் படத்தில் வந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்குலாம் அந்த அளவுக்குலாம் தாங்குற சக்தி இல்லைப்பா, இந்த உடம்புல தாங்காது, இந்த பாடி தாங்காது.
தாங்க முடியாது. ஆமா, அதனால அது ஒரு டவுட்டா இருக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு.
ஆனால் வீடு நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு,
எனக்கு பிடிச்சிருக்கு. பால்கனிலாம் இருக்குது,
அதனால கொஞ்சம் பிடிக்கல. அது அதாவது ஏன் பிடிக்கலன்னா இந்த வீடு மாதிரி எதுவுமே வரல. இதெல்லாம் இது கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வேற எங்கேயும் இருக்கு.
நல்லா இருக்குது. ஆனால் காசு நல்லா இருக்கா?
அதனால இப்படி ஆயிட்டு இருக்கு. சரி, ஓகே.
ஆ,
அதனால இது ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் வந்துட்டு
இந்த பிரபஞ்சத்தில் நிறைய அதிசயமான விஷயங்களாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு புரிஞ்சு உள் வாங்கி நீங்கள் இதை வந்துட்டு உங்களுடைய மனசுக்குள்ளே இதெல்லாம் இப்படி தான் பேசணும்.
ஏன் இப்ப அஸ்கி வயசுல பேசிட்டு இருக்க? சரி,
நீங்கள் அதை வந்து உள்வாங்கி நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உண்மையாக வேண்டி கேட்டீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன விஷயமானாலும் கொடுக்கும்.
எது உள்ள வாங்கணும்?
அதை நீங்கள் ரொம்ப அப்படியே அப்படியே ஆத்மாத்மா வாங்கணும்னு நினச்சி நீங்கள் பேசணும்.
ஏ என்ன வேற மாதிரி பேசிட்டு இருக்க?
என்ன? இல்லை இல்லை, பேசணும்னு சொல்கிறேன்.
ஆக்சுவலா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேணுனது நடக்குது, நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொன்னல. அது வந்து 2 சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மதம் சார்ந்த ஒரு விஷயம். அதாவது இதுக்கு வந்து கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லிம், அதை தான் மாத்தி சொல்லிட்டேன்.
மதம் சார்ந்த விஷயம் இல்லை, மதம் அப்பாற்பட்ட விஷயம்.
மதம் தாண்டின விஷயன்றதை சார்ந்துன்னு போட்டேன். அதாவது அப்படி கிடையாது.
பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் காமன்.
அந்த மாதிரி. ஏன்னா ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இயற்கையாக தான் வழிபட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம கடைபிடிக்கிறோம்.
பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு உரிமையோட நீங்கள் கேட்கணும்.
மனசார வேண்டணும்.
ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, கதவை மூடிட்டு சத்தமாக கேட்பாங்களாம். நான் நம்பவே இல்லைங்க, எங்களுக்கு நடந்துச்சுன்னாங்க. நான் ஆனால் சத்தம் போடுற அளவுக்கு எனக்கு தெம்பு கிடையாது. அதனால் வந்துட்டு, ஏன்னா நான் சத்தம் போட்டால் என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்துட்டு என் மனசுக்குள்ளே டெய்லி வேண்டினேன் ஒரு சில விஷயங்கள்.
நீ அந்த சத்தம் போடாத, நார்மலா கொஞ்சம் லவுடா பேசு.
ஓ, அந்த சத்தம் கேட்பேன். ஓகே ஓகே ஓகே. அதனால் வந்துட்டு நான் வேண்டினேன்.
இது நீங்க எப்படி வேண்டணும்னா, இப்ப வீடு எப்படி வேண்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்.
நம்ம குரு வந்துட்டான்.
வீடு
மீண்டே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நான் அவனை போய் கூப்பிட்றேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்க.
வீடு வந்து ஸோ நம்ம வீட்டுக்கு வேண்டணும் அப்படின்னா நான் எப்படி வேண்டுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இது வந்து அவர் என்கிட்ட இருந்து தனியாக போயிட்டார்ல, ஏன் நான் பேச சுத்தமாக கேட்கல, அதனால நான் உங்களுக்கு தனியாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்படி வேண்டுவேன் அப்படின்னா, வேண்டுற டெய்லி அப்படின்னா, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல சின்ன சின்ன உயிருக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கு, எனக்குன்னு ஒரு இடம் வந்து இருக்காதா? அந்த இடத்த எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க, எனக்கு அந்த இடம் வேணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு சொந்தமா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி உருக்கமா வேண்டுவேன். இப்போ அது வந்து நீங்க உங்க ஸ்டைல்ல அப்படி வேண்டிக்கோங்க. ஸோ அது கண்டிப்பா நடக்குது, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இது வந்து எப்படின்னா, இப்போ யாரோ ஒருத்தவங்க சொல்லி நாங்கள் அப்படி செய்யலை, அவங்க வந்து அவங்க நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை விட பெரியவங்க அவங்க சொல்லி அது வந்து சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இவரு ட்ரை பண்ணி பார்த்து, இவர் வந்து பிக் பாஸ்ல வந்து ஸ்டார்டிங் நிறைய ப்ராப்ளம் நடந்துச்சுல, எப்பயுமே அது எப்படி தானே நடக்கும். எங்களுக்கு பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. எங்களை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி அதே போல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சிலது வேணாரு. அதை எனக்கே சொல்ல மாட்டேங்கிறார் என்ன வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவருக்கு அது வந்து நம்பிக்கையாக இருக்கு. அதனால அதை நான் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு வந்து எனக்கு இம்பார்ட்டண்டாக இப்போ தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வீடு மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் போயிட்டு பொருளை தூக்கிக்கிட்டு பசங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படி எவ்வளோ நாளைக்கு நம்ம அலைய முடியும்? ஸோ நமக்குன்னு ஏதாவது ஒரு இடமோ இல்லை ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். இப்போ மாமியார் வாங்குறாங்க, மாமனார் வாங்குறாங்க அப்படின்னா ஓகே. பட் நமக்குன்னு நம்மளுடைய இதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி பண்ணணுன்றது எங்களோட ஆசை. பட் அது அமையுமான்றது தெரியல, பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பெரிய ப்ரொசீஜர் அப்படிலாம் கிடையாது. நம்ம காலையிலே எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, இந்த மைக் இருக்கிறது தெரியாமல் அங்கே பேசிகிட்டு இருக்கேன்.
என்னது அச்சோ, அப்போ அது கேட்குமா நடுவில்?
கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருக்கோம். சரி ஓகே.
நான் எவ்வளோ தெளிவாக எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் தெரியுமா?
அவனை நான் வந்து நைஸாக, இல்லை கொஞ்சம் தான் பேசினேன், நைஸாக வந்துட்டு அவனை பயமுறுத்தலாம் பார்த்தேன். அவன் அப்படியே அசால்ட்டாக வந்து நிற்கிறான். ஏன்டா ஒரு பெரிய மனுஷனுக்கு மரியாதை வேண்டாமா? ம் சொல்லிட்டியா?
நான் அதை சொல்லிட்டேன் அந்த வேண்டுதல்.
அதனால் நீங்களும் அதை கடைபிடிச்சி வாழ்க்கையில்
நீ எப்படி வேணான்றதை சொல்லிடு. அதாவது எந்த மாதிரி, என்ன டைப் ஆஃப் என்ன,
நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வேணேன்.
எப்படி வேண்டுனேன். அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் வீட்டுக்காக வேண்டுறேன் அப்படின்னா நான் எப்படி வேண்டுவேன்னா, இந்த இவ்வளோ பெரிய உலகத்துல சின்ன சின்ன உயிரினத்து கூட இருப்பிடம் இருக்கு, எனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் வேணா சொல்றேன்.
நான் சே நீ அவரவே வந்துட்டு அப்படி இது பண்ணுற மாதிரி உருக்கியிருக்க.
உருக்கிட்டேன்.
நான் அப்படிலாம் இல்லை, எனக்கு கொடு,
ம் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையா நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும்.
நீ கொடுக்காம யார் கொடுக்க போகிறா அப்படின்னு.
இப்போ நீங்க ஆரம்பிக்கிறீங்க, செய்ய போறீங்க ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வேண்டி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்குது அப்படின்னா.
என்ன சோதிக்கிறியா?
இல்ல, அவங்களுக்கு நம்பிக்கைக்காக சொல்றேன், அவங்கள நம்பிக்கைக்காக சொல்றேன்.
அப்படிதான் சொன்னாங்க. ட்ரை பண்ணுங்க, வெற்றி நமதே.
இன்னைக்கு vlog எடுக்கலாம் தான் பார்த்தேன். இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து பிரியாணி செய்கிற பிளான் இருந்துச்சு. பட் இந்த வீடு தேடின இதில் வந்து என்னால் vlog போட முடியல,
ஒரு கோழி தப்பிரிச்சிச்சு.
ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் சரி ஓகே நீங்கள் இந்த மாதிரி கேட்ட கொஷினை வந்து அப்படியே சொல்லிட்டு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஸோ இது பார்த்தீங்களா?
இது விக்கு கிடையாது.
போதும் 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 போதும். பார்த்தீங்களா, என் குரு வளர்க்க சொன்னான்னு வளர்த்தேன். ஆனால் இன்றைக்கி நான் கட் பண்ணாந்தேன். விஜய்னா சொல்லிடுச்சு.
உன்னை என்ன தெரியுமா சொன்னாங்க, என் கொண்டையில கை வைக்கக்கூடாது. என்ன தெரியுமா சொன்னாங்க, உடனே நீ வைக்க கொஞ்சம் ராஜ்கிரண் தம்பி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் அவ்வளோ அழகாக இருக்கேன்,
எலும்புதான் இல்லையா, அங்கே வருங்க ஒரு குரல் கேட்குதா, வெட்டாதீங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். குரு தான் அப்படி பண்ணுறான்.
வீரபாண்டிய கட்டபொம்மன். சரி ஓகே. ம்
ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும், கண்டிப்பாக வரும். ஸோ ஏதாவது ஒன்று வரும்.
என்ன ஸ்லாபு மாதிரி இருக்குது, மழை பெஞ்சா குடை மாதிரி இருக்குது, தண்ணியெலாம் மூஞ்சில் விழவே விழாது போல இருக்கு.
இப்படி வருது, இப்படி வந்து இப்படி வருது.
ம் சரி ஓகே.
நான் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும்
நேற்று இதை தான் சொன்னீங்க, சூப்பரான வீடியோன்னு.
அதான் சொன்னேனே, இன்னைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, வீடு தேடிட்டு வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு.
சரி சரி,
எங்களுக்காக தயவுசெய்து வேண்டிக்கோங்க, ஏதாவது ஒரு வீடு கிடைக்கட்டும் ப்ளீஸ். பிடிச்ச மாதிரி எனக்கு கிடைக்கணும் ப்ளீஸ். வடக்கு பார்த்த வாசல் வேண்டாம் ப்ளீஸ். நார்மலாக சொல்கிறேன். இல்லை, வடக்கு பார்த்த வாசல் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்ததால் அப்படி யோசிக்கிறோம். பட் போனால் தெரியும், போவோம் வந்தா.
போய் தான் பார்ப்போமே.
ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
சரி பாய்.
பாய்.